வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தூடகை சீமையின் பாரம்பரிய குலதெய்வ வழிபாடு. நீலகிரி மாவட்டம் பல்வேறு பழங்குடியின மக்கள் வசிக்கும் ஒரு முக்கியமான மாவட்டமாக விளங்குகிறது. மேலும் நீலகிரியில் பூர்வக்குடிகளாக வசிக்கும் படுக சமுதாய மக்களும் பல்வேறு பகுதிகளில் வாழ்ந்து வருகின்றனர். கடந்த வாரங்களில் சீமை என்று அழைக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் பாரம்பரிய குலதெய்வ வழிபாடு சடங்குகள் நடைபெற்று வந்தது. அந்த வகையில் இன்றைய தினம் உதகை மசினகுடி சாலையில் அமைந்துள்ள ஏக்குனி ஹிரையோடையன் கோவிலில் பாரம்பரிய தெவ்வஹப்பா திருவிழா கொண்டாடப்பட்டது. தூடகை சீமைக்குட்பட்ட 12 கிராம மக்கள் ஒன்றிணைந்து இந்த குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். முன்னோர்கள் வழிபட்ட முறையிலேயே இன்றளவும் பாரம்பரியம் மாறாமல் குலதெய்வ வழிபாடு செய்து வருகின்றனர். நேற்றைக்கு தினம் ஆண்கள் மட்டுமே கோவிலுக்கு சென்று கோவில் நடை திறந்து பூஜைகள் செய்கின்றனர். அதன் பிறகு நள்ளிரவு நேரத்தில் நெருப்பு மூட்டி ஆண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாரம்பரிய நடமாடி தெய்வத்தை அழைக்கின்றனர். அதன் பிறகு இரவு நேரத்தில் தெய்வம் வனப்பகுதியிலிருந்து கோவிலுக்குள் அழைத்து வரப்படுகிறது. அதுவரையிலும் கோவிலுக்குள் பஜனை ஆடல் நிகழ்ச்சிகள் நடைபெறும். எதற்காக பல்வேறு கிராமங்களிலிருந்தும் ஆண்கள் பாரம்பரிய உடையில் வருகை புரிகின்றனர். அதன் பிறகு காலை நேரத்தில் கீழ்கோவிலில் பெண்கள் அனைவரும் காணிக்கை செலுத்த அனுமதிக்கப்படுகின்றனர். ஆண்கள் பெண்கள் என்று அனைவரும் ஒன்றிணைந்து வனப்பகுதிக்குள் தனியாக இருக்கும் இவர்களது பாரம்பரிய கோவிலுக்கு நடந்து செல்கின்றனர். அந்த கோவில் இயற்கை எழில் கொஞ்சும் சூழலில் சிறப்பான ஒரு காட்சியளிக்கிறது. மிகவும் சக்தி வாய்ந்த கடவுளாக கருதப்படும் இந்த கோவிலில் ஆண்கள் பெண்கள் அனைவரும் வழிபாடு நடத்துகின்றனர். பிறகு ஆண்கள் கோவிலுக்கு உள்ளேயும் பெண்கள் கீழ்ப்புறத்தில் தனியாகவும் காணிக்கை செலுத்தி வழிபடுகின்றனர். கோவிலில் பாரம்பரிய உடையணிந்து பாரம்பரிய நடனமாடி வழிபாடுகள் நடத்தப்படும். ஆடல் பாடல் நிகழ்வுகளுடன் எங்களது சிறப்பான வழிபாட்டு முறைகள் முடிந்தவுடன் வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே இந்த கோவிலில் வழிபாடுகள் நடைபெறுவதால் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுளாகவும் இங்கு வேண்டுதல்களை வைத்தால் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் என்பதும் ஐதீகமாக உள்ளது. பின்னர் அரிக்கட்டுதல் என்னும் பாரம்பரிய நிகழ்வு நடத்தப்பட்ட இந்த விழா இனிதே நிறைவடைகிறது. இந்த பண்டிகை முடியும் வரையிலும் மது மாமிசம் எதுவுமே இல்லாமல் தெய்வத்தின் மீது அதிகமான நம்பிக்கை கொண்டு பாரம்பரிய முறைப்படி வழிபாடு செய்கின்றனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.